வணக்கம் நேர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முன்பக்க செய்திகள் அல்லது முக்கிய செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், சிங்கள பிரபாகரனுடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டியதில்லை, திருமலையில் பிரதமர் என்ற அந்த பிரதான தலைப்புச் செய்தி காணப்படுகிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், நாட்டில் ஜனநாயகத்துக்கு அண்மை காலமாக பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. வடக்கில் உருவெடுத்திருந்த பிரபாகரன் நாட்டின் சட்டங்களுக்குட்படவில்லை. அவர் தனக்கு தேவையானதை தனது விருப்பத்திற்கேற்ப செய்து கொண்டார். அதேபோன்று தெற்கில் உருவாகியுள்ள சிங்கள பிரபாகரனுடன் பணியாற்ற வேண்டிய தேவை எமக்கு இல்லை. நாட்டின் சட்டத்தினை சீர்குலைப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சூளுரைத்துள்ளார். திருகோணமலைக்கு நேற்று விஜயம் செய்த ரணில் விக்ரமசிங்க தம்பலகாமத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது கடந்த காலங்களிலே வடக்கு கிழக்கு பகுதிகளிலே பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களை கவனத்தில் கொள்ளாது தன்னுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இயங்கியது போன்று தற்போது தெற்கிலும் பிரபாகரன் ஒருவர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அவர் தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவினுடைய செயற்பாடுகளை பிரபாகரனுடைய செயற்பாடுகளோடு ஒப்பிடும் வகையில் அந்த கருத்தை தெரிவித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறான செயற்பாடுகளுக்கு அனுமதிக்க முடியாது என்றும் 19வது திருத்தச் சட்டம் அமுல்படுத்தப்பட்டது உண்மையிலேயே சரியான விடயம். அதை மீளவும் 19வது திருத்தச் சட்டத்தை பெற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் நாடு மோசமான விளைவுகளை எதிர்நோக்கும் என்ற வகையிலே அவர் கருத்து தெரிவித்திருந்தார். நான் நினைக்கின்றேன் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை விட ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவைத்தான் அவர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் முன்னாள் பிரபாகரனோடு ஒப்பிட்டு பேசியதாக கூட இருக்கலாம். என்று சொன்னால் சட்டத்தை கணத்தில் எடுக்காது செயற்படுகின்றார் என்கின்ற பொழுது மைத்ரிபால சிறிசேன அவர்கள் நாட்டினுடைய அரசியல் அமைப்பு அதே போன்று சட்டத்திட்டங்களை கவனத்தில் கொள்ளாது செயற்படுகின்றார் என்ற விமர்சனங்கள் அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அக்டோபர் 26ஆம் தேதிக்கு பின்னர் அவர் மேற்கொண்ட பல நடவடிக்கைகள் சட்டத்துக்கு முரணானது என்ற தீர்ப்பு நீதிமன்றங்களினால் கூட முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரபாகரனோடு மைத்ரிபால சிறிசேனவை ஒப்பிட்டிருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் இன்று வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்ற நிலையிலே ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. கொக்கையின் விவகாரம் நாளை பிரதமரிடம் அறிக்கை என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவால் முன்வைக்கப்பட்ட கொக்கையின் போதைப்பொருள் விவகாரம் தொடர்பான விசாரணை அறிக்கையினை நாளை திங்கட்கிழமை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளதாக ரஞ்சன் ராமநாயக்கவால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக சபை முதல்வர் லக்ஷ்மண் கிரியல்ல தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவில் அங்கம் வகிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே தற்போது இருக்கின்ற அமைச்சர்களுள் பலர் கொக்கைன் போதைப் பொருளோடு தொடர்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை அண்மையிலே ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க வெளியிட்டிருந்தார். அது இலங்கை அரசியலிலே அல்லது அமைச்சரவையிலே பலத்த சலசலப்புகளை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அது தொடர்பான அறிக்கையை நாளை பிரதமரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி, வடகிழக்கில் தொடர்கிறது திட்டமிட்ட இன அழிப்பு. வடக்கு கிழக்கில் தொடர்கிறது திட்டமிட்ட இன அழிப்பு. ஆதாரங்களுடன் ஜெனீவா செல்கிறது தமிழர் மரபுரிமை பேரவை என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், தமிழர்களின் தாயகமான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் திட்டமிட்ட ரீதியில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் இன அழிப்பு தொடர்பான முழுமையான ஆதாரங்கள் அடங்கிய அறிக்கையொன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எதிர்வரும் கூட்டத்தொடரில் தமிழர் மரபுரிமைகள் பேரவையால் சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜெனீவா கூட்டத்தொடர் இன்னும் சில தினங்களில் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் ஆரம்பித்து மார்ச் மாதம் 25ஆம் தேதி வரை அது தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அதிலே இலங்கை தொடர்பான விவகாரங்களும் இந்த முறை வாதப்பொருளாக அல்லது இலங்கைக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைகின்ற நிலையில் அது தொடர்பான எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலே தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும் என்ற நிலையிலே இலங்கையிலே இன அழிப்பு தொடர்கின்றது, இன்னும் இன அழிப்பு தொடர்கின்றது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினால் இன அழிப்பிற்கு கொடுக்கப்பட்டுள்ள வரைவிலக்கணத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே நடைபெறுகின்ற செயற்பாடுகள் இன அழிப்பு என்பதை நிரூபிக்க போதுமானதாக இருக்கின்றன என்ற அடிப்படையிலே ஆதாரங்களுடன் ஜெனீவா செல்கிறது தமிழர் மரபுரிமை பேரவை என்ற அந்த செய்தி இங்கே வெளியாகிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு செய்தி வெளியாகிருக்கிறது. மீண்டும் தேசிய அரசை அமைப்பதில் ஐக்கிய தேசிய முன்னணி கடும் பிரயத்தனம், EPDPயின் கிடுகுப்பிடியால் இழுபறி என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், மீண்டும் தேசிய அரசாங்கத்தினை அமைப்பதற்கு ஐக்கிய தேசிய முன்னணி கடுமையான பிரயத்தனத்தினை மேற்கொண்டு வருகின்றது. தேசிய அரசாங்கத்தினை அமைப்பதற்கான பாராளுமன்ற அனுமதியை கோரும் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு ஆளும் எதிர்த்தரப்பில் பல்வேறு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வெளியிடப்பட்டு வந்தன. அந்த நிலையிலே அது தற்போது இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் ஐக்கிய தேசிய முன்னணி தொடர்ந்தும் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான ஆதரவை EPDPயுடன் கோரி வருவதாகவும், ஏற்கனவே முஸ்லிம் காங்கிரஸ் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தனியாக போட்டியிட்டிருந்தது. அதனூடாக அவர்களுடைய மரச்சின்னத்திலே மட்டக்களப்பில் போட்டியிட்ட நிலையில் அலிசாஹிர் மௌலானா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் மட்டக்களப்பு தவிர்ந்த ஏனைய பிரதேசங்களிலே முஸ்லீம் காங்கிரஸ் ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தோடு சேர்ந்து யானை சின்னத்தில் போட்டியிட்டிருந்த நிலையில் ஒரே ஒரு பிரதேசத்திலே ஐக்கிய முஸ்லீம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கம் அமைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்கு பல்வேறு விமர்சனங்கள் வெளியாகிய நிலையில் அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் எழுந்த நிலையிலே ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட அதற்கு ஆதரவு அளிக்க தயக்கம் வெளியிட்ட நிலையிலே அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேசிய அரசாங்கம் முஸ்லீம் காங்கிரசினுடைய ஆதரவை வைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கம் அமைக்கும் முயற்சி இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தான் நாடாளுமன்றத்திலே இன்னொரு தனி கட்சியாக இருக்கக்கூடிய EPDP-யினுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், ஆனால் EPDP தங்களுடைய நிலைப்பாட்டில், அதாவது வடக்கு அபிவிருத்தி மீள்குடியேற்ற அமைச்சை தந்தால் தேசிய அரசாங்கத்தில் இணைந்து கொள்வது தொடர்பிலே ஆலோசிக்கலாம் என்ற அடிப்படையில் EPDP கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் தொடர்ச்சியாக அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் EPDP தங்களுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பதாகவும் அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. பலத்தின் வெளிப்பாடுகள்ல பலவீனத்தின் ஒப்புதல், மரண தண்டனை ஜனாதிபதிக்கு சர்வதேச மன்னிப்பு சபை பகிரங்க கடிதம் என்ற அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதாவது போதைப்பொருள் பாவனை குற்றச்சாட்டிலே குற்றவாளிகளாக இனங்காணப்படுபவர்களுக்கு மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்படுமாக இருந்தால் அந்த மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அண்மையிலே திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என ஜனாதிபதி அண்மையிலே திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அது மேற்குலகம் உட்பட சர்வதேச மன்னிப்பு சபை அல்லது மனித உரிமை அமைப்புகளை கோபமடைய செய்திருந்தன. என்றால் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருக்கின்ற மேற்குலகம் ஒரு நாட்டிலே மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றது. இந்த நிலையிலே தான் சர்வதேச மன்னிப்பு சபைக்கு பகிரங்க கடிதம் எழுதப்பட்டிருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் மரண தண்டனையை நிறைவேற்றுவது என்பது பழிவாங்கும் உணர்வுக்கு மேலாக உயிர் வாழ்வதற்கான உரிமையின் பாதுகாப்பான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதில் காணப்பட்ட தோல்வியையே பிரதிபலிக்கின்றது. மரண தண்டனைகள் பலத்தின் வெளிப்பாடுகள்ல பலவீனத்தின் ஒப்புதலாகும் என்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எழுதப்பட்டுள்ள அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. ஆனால் ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார், எவ்வாறான எதிர்ப்புகள் வந்தாலும் போதைப்பொருள் குற்றத்தின் அடிப்படையிலே மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றுவதில் தான் உறுதியாக இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் சர்வதேச அல்லது மேற்குலக நாடுகளுடைய அழுத்தங்கள் எந்தளவு தாக்கத்தை இதில் செலுத்தும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது, வடக்கில் நாளை பூரண ஹர்த்தால், அரசியல் கட்சிகள் அமைப்புகள் ஆதரவு, கிளிநொச்சியில் பேரணிக்கு மேற்பாடு என்ற அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடும் உறவுகளின் ஏற்பாட்டில் வடமாகாணம் முழுவதும் நாளை திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட உள்ள கவனஈர்ப்பு போராட்டத்துக்கும் ஹர்த்தாலுக்கும் பாரிய ஆதரவை வழங்க அனைத்து தரப்புகளும் முன் வந்துள்ளன.
காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடும் உறவுகளின் ஏற்பாட்டில் வடமாகாணம் முழுவதும் நாளை திங்கட்கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்துக்கும் ஹர்த்தாலுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே அமைந்திருக்கின்றது. இந்த தொடர்பான செய்தியை நேற்று முன்தினம் ஆதவன் இணையதளத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சர்வதேச கவனத்தை பெறும் பொருட்டு இந்த ஹர்த்தாலை வடக்கு மாகாணத்திலே நாளை நடத்துவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன. அதற்கு பல்வேறு அரசியல் தலைமைகளும் தங்களுடைய ஆதரவை, தார்மீக ஆதரவை வழங்க தீர்மானித்திருக்கின்ற நிலையில் இன்று தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜெனீவாவில் கால அவகாசம் பெறுவதை நிறுத்த வேண்டும், நிரந்தர தீர்வே தேவை என்கிறது மஹிந்த தரப்பு என்று அந்த GL Peiris அவர்களுடைய செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், ஐநா மனித உரிமை பேரவையில் மீண்டும் கால அவகாசத்தை பெற்றுக்கொள்ளாமல் இலங்கைக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்ளும் யோசனையை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என பொதுஜன முன்னணியின் தவிசாளர் பேராசிரியர் GL Peiris தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப இராணுவத்தினர் வழங்கிய பங்களிப்பினை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்ல தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தொனியிலே அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதாவது எதிர்வரும் மார்ச் மாதம் ஜெனீவாவிலே நடைபெற இருக்கின்ற இலங்கை தொடர்பான விவாதத்திலே இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கான கால அவகாசம், கால எல்லை மேலும் நீடிக்கப்பட்டு மேலும் 2 வருடங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கின்ற நிலையில் அவ்வாறு கால அவகாசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, அதனை அவ்வாறே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பரிந்துரைகளிலிருந்து அல்லது இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட பிரேரணைகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற அடிப்படையிலே GL Peiris அவர்களுடைய கருத்து அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தமிழர் தரப்பில், குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நிலைப்பாடு, கால அவகாசத்தை மேலும் வழங்கினால்தான் இலங்கை அரசாங்கத்தை ஒரு சர்வதேச மேற்பார்வைக்குள் கண்காணிப்புக்குள் வைத்துக் கொள்ள முடியும். அவர் கால அவகாசம் இல்லாமல் அந்த விடயம் முடிவுறுமாக இருந்தால் சர்வதேசத்தை கொண்டு மேலதிக விடயங்களை செய்ய முடியாது, அல்ல சர்வதேச கண்காணிப்பை இலங்கையில் தொடர்ந்தும் வைத்திருக்க முடியாது. இலங்கையை பொறுத்தவரையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே மேலதிக நடவடிக்கை, அதாவது யுத்த குற்ற மீறல்கள் தொடர்பிலே இலங்கை அரசாங்கம் கையொப்பமிடாத நிலையிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு கொண்டு சென்றால் இந்த விடயங்களை கையாள வேண்டும். அவற்றை கையாள்வது தற்போதைய சர்வதேச அரசியல் சூழலிலே சாத்தியமில்லாத நிலையிலே இவ்வாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே ஒரு கால அவகாசத்தை வழங்குவதன் ஊடாகத்தான் இலங்கையுடைய கண்காணிப்பை, இலங்கை தொடர்பான சர்வதேசத்தின் கண்காணிப்பை தொடர முடியும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற சூழ்நிலையில் இதுதான் சாத்தியப்பாடான விடயம் என்ற நிலைப்பாட்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்றது. ஆனால் அவ்வாறான கண்காணிப்பிலிருந்து வெளியேற வேண்டும் என்பது GL Peiris அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. சர்வதேச விவகாரங்களில் மிகவும் ஆழ்ந்த அனுபவத்தை கொண்ட GL Peiris இந்த அவகால அவகாசம் என்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்வது போன்று இலங்கையை சர்வதேசத்தின் கண்காணிப்புக்குள் வைத்திருக்கின்ற ஒரு விடயம் என்பதால் இலங்கை அரசாங்கத்திற்கு அது ஒரு நல்ல விடயம் அல்ல என்பதை அறிந்திருப்பார். அந்த அடிப்படையில் கூட அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கக்கூடும். இன்னொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. 19வது திருத்தத்தை பாதுகாப்பது அவசியம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கனுடைய செய்தி நான் நினைக்கின்றேன் நேற்று திருகோணமலையிலே அவர் ஆற்றிய உரையின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் 19ஆம் திருத்தத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கு சேறுபூச முயற்சித்தால் மீண்டும் பழைய யுகத்திற்கே செல்ல வேண்டி வரும் என எச்சரித்துள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே 19வது திருத்தச் சட்டத்தை பாதுகாத்துக் கொண்டு ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார் என்று அது அவர் நேற்று திருகோணமலையில் ஆற்றிய உரையின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை தினக்குரல் பத்திரிகையிலே இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. மஹிந்தவின் தீர்வை சிங்களவர்கள் ஏற்பர், யாழில் திச என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தினை மேற்கொண்ட பேராசிரியர் திச விசாரண, முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் திச விதாரண அவர்கள் யாழ் ஊடக அமையத்திலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். அதன்போது தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு வழங்க வேண்டுமாக இருந்தாலும் அது மஹிந்த ராஜபக்சவினாலேயே வழங்க முடியும் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச வழங்குகின்ற தீர்வுதான் நாட்டை பிளவுபடுத்தாது என்பதை சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே அவருடைய சம்மதமின்றி எவ்வாறான தீர்வையும் தமிழ் மக்களுக்கு வழங்குவது நடைமுறையில் சாத்தியமில்லை என்ற துணைப்பட ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பான செய்தி ஆதவன் இணையதளத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை ஆதவன் செய்திகளிலே கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது இன்று தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அல்லது முன்பக்க செய்தியாக அமைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரத்கமத் கொந்தளிக்கிறது, தொலைபேசி அழைப்பால் பரபரப்பு என்ற ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால் ரத்கம உதாகம பகுதியில் போலீசாரினால் கடத்தப்பட்டு வர்த்தகர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிராக பிரதேசவாசிகளினால் நேற்று சனிக்கிழமை ரத்கம பிரதேசத்தில் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தவர்களில் ஒருவருடைய தந்தைக்கு வந்த தொலைபேசி அழைப்பொன்றால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் 33 வயதுடைய மஞ்சுளா அசீல என்பவரின் தந்தைக்கு இந்த தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. உங்களின் மகன் மஞ்சுள கதைப்பதாகவும் தான் உயிருடனேயே இருப்பதாகவும் அவருக்கு அந்த அழைப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது என்ற தொலைபேசி அழைப்பினால் அவர்கள் இறந்துவிட்டார்கள் என்று அந்த நம்பிக்கை அல்லது செய்திகள் பரவி வந்த நிலையிலே அவருடைய மகன் கதைப்பது போன்றொருவர் கதைத்திருப்பது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று தினக்குரல் பத்திரிகையிலே வெளியாயிருக்கக்கூடிய முக்கிய முன்பக்க செய்திகளாக இருக்கின்ற நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகளான உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு அமைக்க மைத்திரிபால ஒப்புதல், செவ்வாயன்று அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்று ஒரு கேள்விக்குறியுடனான செய்தியாக உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது, அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், வர்த்தக சங்கங்களின் ஒத்துழைப்புடன் வடக்கில் நாளை பூரண கதவடைப்பு என்று அந்த பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் ஏற்பாட்டில் நடைபெற இருக்கின்ற கதவு ஹர்த்தால் தொடர்பான செய்தியாக அந்த வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்றது. அதே போன்று காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி கூட வடக்கு நாளை முடங்கும், சகல தரப்பினரும் முழு ஆதரவு என்ற தலைப்பிலே தங்களுடைய பிரதான தலைப்புச் செய்தியையும் அல்லது கர்த்தாலுக்கான அழைப்பு என்று கூட சொல்லலாம், காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அது தாங்கி வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று சகோதர மொழி பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், லங்காதீப பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது, மைத்திரி மஹிந்த இருவரும் ஒரு புது உடன்படிக்கையில் இணைத் தலைவர்களாக செயற்படுவதற்கு இணங்கியுள்ளதாகவும், எதிர்வரும் தேர்தல்களை இணைத் தலைவர்களாக இருந்து எதிர்கொள்வதற்கு இணங்கியுள்ளதாகவும், அவர்களுடைய பொது சின்னமாக தாமரை மொட்டு சின்னத்தை பயன்படுத்துவதற்கு ஆலோசித்து வருகின்றார்கள் என்ற கேள்விக்குறியுடனான செய்தியாகவும் லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்ற நிலையில், ஆங்கில பத்திரிகையான த சண்டே டைம்ஸ் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், Lanka mulls withdrawing from UNHRC resolution. President says troops didn't commit war crimes. His proposal being studied by foreign ministry என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே அங்கே 2015ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இலங்கையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அல்ல இலங்கையின் அனுசரணையோடு நிறைவேற்றப்பட்ட பரிந்துரைகளை அமுலாக்குவதிலிருந்து இலங்கை வெளியேறுவது தொடர்பிலே ஆராய்ந்து வருவதாகவும், படையினர் போர்க்குற்றங்கள் எதிலுமே ஈடுபடவில்லை என்று ஜனாதிபதி உறுதியாக கூறுகின்ற நிலையில், அதிலே தொடர்ந்தும் அந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டால் தொடர்ந்தும் சர்வதேசத்தின் கட்டுப்பாட்டுக்குள் அல்லது கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்ற சூழல் இருப்பதனால் அதிலே வெளியேறுவது தொடர்பில், அந்த பிரேரணையிலிருந்து வெளியேறுவது தொடர்பிலே இலங்கை ஆலோசித்து வருவதாகவும் சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை ஒத்த செய்தியாகத்தான் பீரிஸ் அவர்கள் குறித்த உடன்படிக்கையிலிருந்து இலங்கை அரசாங்கம் வெளியேற வேண்டும் என்ற கருத்தை வெளியிட்டிருந்தார். அதற்கும் இதற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பது போன்று தெரிகிறது. ஆனால் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இலங்கை அரசாங்கம் எவ்வாறான தீர்மானங்களை இந்த விடயத்திலே மேற்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பிலே. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகையில் வெளியாகியுள்ள மலையகம் தொடர்பான செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், நிலுவை பணம் வழங்க ரூபாய் 50 தடையானால் அதனை இடைநிறுத்திக் கொள்வதற்கு தயார் தொழிலாளர் தேசிய சங்க பிரதிநிதி செயலாளர் சோ ஸ்ரீதரன் தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது புதிய கூட்டு ஒப்பந்தத்தினூடாக தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவை கொடுப்பனவை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திற்கு முன்பதாக கூட்டு ஒப்பந்த தொழிற்சங்கங்கள் பெற்றுத் தருவதற்கு உறுதியளித்தால் தமிழ் முற்போக்கு கூட்டணி வரவு செலவு திட்டத்தினூடாக தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வந்துள்ள 50 ரூபாய் கொடுப்பனவை இடைநிறுத்துவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று அந்த தொழிலாளர் தேசிய சங்கத்தினுடைய பிரதி செயலாளர் மத்திய மாகாண உறுப்பினருமான ஸ்ரீதரன் தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரேஸ்வரி பத்திரிகையிலே உலக செய்திகள் எவ்வாறான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தால், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான உறவு மோசமாக உள்ளது, டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது அண்மையிலே காஷ்மீரிலே நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் இந்திய இராணுவத்தினர் உயிரிழந்ததை தொடர்ந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வார்த்தை போர் மிகவும் உக்கிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு நாட்டு பிரதமர்கள் கூட இது தொடர்பிலே தங்களுடைய வார்த்தை போர்களை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே அந்த பிரதேசத்தில் ஒரு பதற்றமான இருநாட்டு போர் மூண்டு விடுமோ என்ற பதற்றமான சூழல் நிலவுகின்ற நிலையிலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இது தொடர்பிலே தன்னுடைய கரிசனையை வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இந்திய செய்திகள் பக்கத்திலே ராஜீவ் கொலை சந்தேக நபர்கள் தேர்தலுக்கு முன்பு விடுவிக்கப்படுவர், பாமக தகவல் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கிலே சந்தேக நபர்களாக குற்றவாளிகளாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்டு 25 வருடத்திற்கு மேல் சிறைகளிலே வாடி வருகின்ற அந்த 7 பேரையும் விடுவிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையிலே அது தற்போது ஆளுநரின் தீர்மானம், தமிழக ஆளுநரின் தீர்மானத்தின் மேற்கொள்ள வேண்டிய நிலையிலே அவருடைய கைகளிலே அதிகாரம் இருக்கின்றதாக நீதிமன்றம் அறிவித்துள்ள நிலையிலே பாமக தகவல் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் சொல்லியிருப்பதாகவும் தேர்தல் நெருங்கி வருவதால் தேர்தலுக்கு முன்னர் அவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் வீரேஸ்வரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கிறது. மறவோம் மன்னியோம் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதாவது கடந்த கால யுத்தத்திலே நடைபெற்ற சம்பவங்கள் இரண்டு தரப்புகளும், அதாவது யுத்தத்தில் பங்கு பெற்றிய இராணுவத்தினரும் விடுதலை புலிகளும் தவறுகளை இழைத்திருப்பதால் அதனை இரண்டு தரப்புமே மறந்து மன்னித்து ஒரு எதிர்காலத்தை ஆரோக்கியமானதாக கட்டியெழுப்ப வேண்டும் என்று அண்மையிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கிளிநொச்சியில் உரையாற்றியிருந்தார். அதற்கு பதில் வழங்கும் வகையில் வீரேஸ்வரி ஆசிரியருடைய தலைப்புச் செய்தி ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதில் எமது பார்வையை செலுத்தினால் இலங்கையை பொறுத்தமட்டில் தமிழ் பேசும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இனக்கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்படுவதும் அவர்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் அரசியல் உரிமைகள் என்பன மோதி மிதிக்கப்படுவதும் வரலாறாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியிலேயே தமிழர் விடுதலை புலிகள் உருவானதும் பின்னர் அது உள்நாட்டு யுத்தமாக வெடித்து பல்லாயிரக்கணக்கான உறவுகளும் காவ கொள்ளப்பட்டதும் சம்பவங்களாக இருக்கின்ற நிலையிலே தற்போது ஏற்பட்டிருக்கின்ற அந்த யுத்த குற்ற விசாரணைகள் போன்றவற்றை சரியான முறையில் விசாரித்து அதனூடாக ஒரு நிலைமாறுகால நீதி பொறிமுறையினூடாக ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்க முடியுமே தவிர மறப்போம் மன்னிப்போம் என்பது நடைமுறையிலே ஒத்துவராத விடயம் என்ற அடிப்படையிலே வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதே போன்று தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மாகாண சபை தேர்தல்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் கலைக்கப்பட்டுள்ள மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் எப்போது நடைபெறும் என்பது அரசியல் வட்டாரங்களில் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு வரும் கேள்வியாக உள்ளது. இன்று வரையில் இதற்கான திட்டவட்டமான பதில்களை கூறக்கூடியவர்களாக எவரும் இல்லை. அரசியல் நோக்கங்களுக்காக அல்லது தமது தோல்வியை வெளிப்படுத்த விரும்பாததால் இத்தேர்தலை பின்போடுவதில் சில அரசியல் கட்சிகள் வெற்றி பெற்று வருகின்றன. ஆனால் அது ஆரோக்கியமானது அல்ல என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் சொல்கின்றது. அந்த மாகாண சபை தேர்தலை பிற்போடுவது என்பது அந்த மக்களுடைய ஜனநாயக உரிமையை மீறும் செயல். ஆகவே உரிய நேரத்தில் அவற்றை நடத்தி அந்த பிரதிநிதி சபைகளை மக்கள் பிரதிநிதிகளிடம் கையளிப்பதன் ஊடாகவே அதை ஒரு சிறந்த செயற்திறன் மிக்க சபைகளாக மாற்ற முடியும் என்பது தொடர்பிலே அந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கின்றது. இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரங்கள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரத்தில் எமது பார்வையை செலுத்தினால், மைத்ரிபால சிறிசேன அவர்கள் 19வது திருத்தச் சட்டத்தை நீக்குவதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவதாக சித்தரிக்கும் வகையில் அந்த கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. அண்மையிலே அவர் நாடாளுமன்றத்திலே ஆற்றிய உரையிலும் அந்த 19வது திருத்தச் சட்டம் தொடர்பிலே கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். எனவே அவர் அந்த 19வது சீர்திருத்தத்தை நீக்கி அதை 18வது திருத்த சட்டத்தின் அடிப்படையில் நாட்டை கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதை சித்தரிக்கும் வகையில் அந்த கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முன்பக்க முக்கிய செய்திகளாக அமைந்துள்ள நிலையில் ஆதவன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் ஆதவன் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.